ஒரு ஊர், கூகுள் மேப்ல கூட தெரியாத ஒரு ஆலயம். ஒரு பயணியான நான் அங்கே காலடி வைக்கும்போது உணர்ந்தேன், இது ஒரு சாதாரணமான இடம் இல்லை என்று. இந்த ஆலயத்தில் நடக்கும் மர்மங்களும் மக்களுக்கு கிடைக்கும் பாக்கியங்களும் நம்மையே ஆச்சரியப்பட வைக்கும். இது கற்பனை கிடையாது, நிஜமாக நடந்த சம்பவம். வாங்க, அந்த பயணத்தில் உங்களையும் அழைத்துச் செல்லறேன். திருவெண்காடு. அந்த ஆலயம் குறித்து அந்த ஊர்க்கார மூதாதையர் சொன்ன வார்த்தைகள் இன்னும் என் மனதில் உருண்டு கொண்டே இருக்கிறது. இந்த இடத்தில் சிவபெருமான் சாந்த சுவாமி ஆவதற்காக தவம் இருந்தாராம். ஆனால் ஒரு நாள் இந்த குன்று முழுக்க நாகங்கள் சூழ்ந்து விட்டதாம். அப்பொழுது ஒரு ஒளிக்கீற்று தோன்றி சிவலிங்கம் தானாக எழுந்ததாம். இது ஒரு சுயம்பு லிங்கம் என்ற நம்பிக்கை உள்ளது. இந்த கோவிலின் மர்மம், ஒரு நாள் சிவலிங்கம் காணாமல் போனது. மக்கள் பயந்தனர். சாமி உண்டா இல்லையா என்ற சந்தேகம் வந்தது. ஆனால் ஐந்து நாள்களுக்கு பிறகு சிவலிங்கம் இருந்த இடத்தின் பக்கத்தில் ஒரு தீப்பொறி தோன்றியது. அங்கொரு கருப்புக்கரை உருவானது. யாருமே அதை தீண்ட முடியவில்லை. அதுதான் தீ புன் சிவலிங்கம் என அழைக்கப்படும் மர்மமாகும். இந்த உலகம் முழுக்க விஞ்ஞானம் வளர்ந்தாலும் சில சக்திகளை உணர மட்டுமே முடியும். அதுபோல திருவெண்காடு, திருவாலங்குடி, திருநள்ளாறு இவை போன்ற இடங்களில் சிவனின் நடத்தை நமக்கு சொல்ல வந்தது என்ன? அவர் இங்குதான் இருக்கிறார். ஆனால் நாம் அவரை உணர வேண்டும் என்பதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மற்றவர்களோடும் பகிருங்கள்.